அடிதூள் ஒன் ருபி சாரி கலெக்ஷன் என்னன்னு பார்க்குறீங்களா? சூப்பரான khadi cotton saree five fifty. இந்த காதி காட்டன் சாரி முன்னாடி ஓப்பன் வியூ நான் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். இந்த சாரியோட ரேட்டு ஐநூற்றி ஐம்பது ரூபா. இதுக்கு நம்ம ஒன் ருபி சாரி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃபேன்சி காட்டன் சாரி தான் பார்க்க போகிறோம். ஃபேன்சி காட்டன் சாரி அப்படின்னா ரொம்பவுமே அழகாக இருக்குங்க. எல்லா காலகட்டத்துக்கும் நம்ம கட்டிக்கிற மாதிரியான சாரி. இந்த சாரியை நம்ம ஓவராலாக பார்த்தலாம். ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும் தாங்க. செம்மையான சாரி. இந்த சாரியில நம்ம கலர்ஸ் பார்த்துடலாம். சாரி எல்லாமே ரொம்பவுமே அழகான காதி காட்டன் சாரி. கலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ப்ளூ கலர். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் கலர். செம சேம் நீங்கள் வீடியோவில் பார்க்குறதே தான். அடுத்ததான் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதில் அவ்வளோதானம்மா? சரி, ம் இந்த மூணு சாரியுமே நம்மக்கிட்ட அவைலபிள் தான். இந்த சாரியோட ரேட்டு ஐநூற்றி ஐம்பது ரூபா. இந்த ஐநூற்றம்பது ரூபா சாரிக்கு செம்மையான ஒன் ருபி சாரி நம்ம பார்த்துடலாம். இந்த ஒன் ருபி சாரி மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபேப்ரிக் வேணாலும் எடுத்துக்கலாம், அல்லது ஜெரீனா காட்டன் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த ஃபேப்ரிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து காட்டன் சாரீங்க. செம்மையான காட்டன் சாரி. இது பார்த்தீங்கன்னா ஜெரீனா காட்டன் சாரி. இந்த சாரியோட ஓப்பன் வியூவில் நான் முன்னால் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். இது வந்து ஒரு ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். இந்த சாரி நீங்கள் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. சூப்பரான ஒரு பிராண்டட் சாரி, சூப்பரான பிராண்டட் அருமையான சாரி. இந்த சாரி வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா. இந்த சாரி ஒரு ரூபா. இந்த ஒரு ரூபா சாரி நம்ம ரேண்டமாக பார்த்துடலாம் பாருங்கள். இதெல்லாமே ஒரு ரூபா மட்டும் தாங்க, வாய்ப்பே இல்லை. ஒரே ஒரு ரூபா cotton saree, fancy cotton saree. இதில் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஜார்டின் பட்டா ஒரு சின்ன ஜரி வந்திருக்குங்க. சாரி ஃப்ளார் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு டிஜிட்டல் பிரிண்ட், டிஜிட்டல் பிரிண்ட் ரொம்பவே நல்லா இருக்குது. அழகான ஒரு பாந்தனி மாடல். இந்த சாரியில் ஒரு ரூபா. நீங்கள் ஒரு ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னால் நம்ம மங்கை டெக்ஸ்டைல்ஸில் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா போதும். எனக்கு இந்த சாரி எனக்கு வேண்டாம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா மார்பிள் ஷிஃபான் சாரி நான் முன்னாள் வீடியோவில் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். அதிலிருந்து நீங்கள் ஒரு ரூபா சாரி கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு சாரியுமே காட்டன் சாரி. இல்லைங்க மேம் எனக்கு ரெண்டுமே காட்டன் வேண்டாம், எனக்கு ஒரு சிந்தட்டிக் சாரி கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் மார்பிள் சாரி நான் முன்னால் போட்டிருக்கேன், நீங்கள் அதையும் போய் பாருங்கள். அதிலிருந்து நீங்கள் ஒன் ருபி சாரியும் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்குற சாரி இது காதி காட்டனில் அடுத்த டிசைன் கலர் பார்த்தீங்கன்னா சேம் கலர் சேம் டிசைனுங்க. ரொம்பவுமே அருமையான சாரி, செம்மையாக இருக்குது. பார்டர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கலங்கரி ஃப்ளார் டிசைனில் சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், முந்தி அண்ட் வந்து blouse same colour same design. இந்த சாரியில் டிசைன் நம்ம கலர் பார்த்துடலாம். கலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ப்ளூ கலர், அருமையாக இருக்குது. ரேண்டமாக காமிச்சிடலாம், ஏன்னா நம்ம ஒன் ருபீஸ் சாரியை காமிக்கணும். ஸோ அதனால் உங்களுக்கு அப்படியே நான் காமிச்சிடறேன். இதோட ஓப்பன் வியூ நீங்கள் பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா முன்னாள் வீடியோ நான் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் நம்ம ஆஃபர்ஸ் போட்டிருக்கோம், அதிலே நீங்கள் பாருங்கள். இதோட அருமையான சாரி காதி காட்டன் சாரி. இந்த சாரியோட ரேட்டு ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். பாருங்க, ரொம்ப அழகான சாரி, ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான சாரி, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சாரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ஒன் ருபி ஒன் ருபீஸ் சாரி வந்து இந்த காட்டன் சாரி எடுத்துக்கலாம். காட்டன் சாரி வேண்டாங்க மேம், எனக்கு வந்து ஒரு சிந்தட்டிக் சாரி கொடுத்துருங்க, நான் ஒரு சாரி கட்டுவேன், எங்கள் அம்மா ஒரு சாரி கட்டுவாங்க கட்டிக்குவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா மார்பிள் ஷிஃபான் சாரி முன்னாள் வீடியோவில் நான் போட்டிருக்கேன். அந்த சாரி உங்களுக்கு ரேண்டமாக நான் காட்டுறேன், நீங்கள் அதையும் பாருங்கள். அது ஒன் ருபிக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். அது வேணாலும் இந்த சாரி நீங்கள் ஒன் ருபிக்கு எடுத்துக்கலாம். சூப்பரான பிளாக் கலரில் ஆலி கிரீன் உங்களுக்கு பார்டரு சாரி ஃபுல்லாக உங்களுக்கு லீவ்ஸ் போட்டு செம்மையான டிசைன், அழகான டிசைனுங்க. இந்த சாரியில் நம்ம கலர் பார்த்துடலாம். காதி காட்டன் சாரி, முந்தி வந்து ப்ளவுஸ் ப்ளவுஸ் வந்து பிளைனாக வந்துடுது. இதில் பார்த்தீங்கன்னா navy blue colour saree only five fifty மட்டும்தான். அப் அது மட்டும் இல்லை, ஒன் ருபி சாரி ஆஃபர் நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் தான், same colour same design, biscuit கலரில் உங்களுக்கு பார்டரு, நல்ல ஒரு லீவ்ஸ் போடுறது. ஃபேப்ரிக் சம்மருக்கு உடுத்துறதுக்கு ரொம்பவுமே அருமையாக இருக்குங்க. இந்த சாரியோட ரேட்டு ஐநூற்றி ஐம்பது ரூபா. இந்த சாரியில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் நீங்கள் வந்து ஒன் ருபிக்கு எடுத்துக்கலாம். காட்டன் சாரீஸ் எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சிந்தட்டிக் சாரி நான் காட்டுறேன். இந்த சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா தான். மார்பிள் ஷிஃபான் சாரி. எனக்கு அந்த சாரி வேண்டாங்க, காட்டன் சாரி வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மார்பிள் ஷிஃபான் சாரி ஒன் ருபிக்கு நீங்கள் மாற்றியும் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதோட ஃபுல் வீடியோ நான் முன்னால் போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப அருமையான சாரீங்க. இந்த சாரி வேணாலும் நீங்கள் மாற்றி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சாரியும் ஒரு ரூபா மட்டும்தான். நம்மளோட சேனலை புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பழைய சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. பதினஞ்சாயிரம் பேர் வந்திருக்கீங்க. உங்களுக்காகவே செம்ம ஆஃபர் போட்டுகிட்டே இருக்கேன். ஒன் ருபீஸ் சாரி மிஸ் பண்ணாமல் நம்ம வீடியோவை எல்லாம் பாருங்கள். Thank you.